வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியில் தாங்க இருக்குது. நிலக்கோட்டையிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. மொத்த நிலப்பரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஏக்கர். முப்பது ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. பத்து ஏக்கரில் வந்து வாழையும் தென்னையும் விவசாயம் பண்ணியிருக்காங்க. மிச்சம் இருபது ஏக்கர் வந்து வெறும் தரிசு நிலமாக தான் இருக்குது. இப்போதைக்கு இதில் வந்து வாழையும் தென்னையும் வச்சு பராமரிச்சுட்டு வராங்க. செம்மண் பூமிங்க, ஃபுல்லாகவே நல்லா சுத்த செம்மண் பூமி. பக்கத்தில் சுற்றி எல்லாமே விவசாய நிலங்கள் தான். இப்போ தான் இந்த வாழை இதெல்லாம் நடவு பண்ணி ஒரு மூணு மாதங்கள் இருக்கும். தென்னங்கன்று நடவு பண்ணி ஆறு மாதங்கள் இருக்கும். நல்லா அருமையான பூமிங்க. ஏற்கனவே விவசாயம் பண்ண நிலம்தான். பக்கத்தில் பாருங்கள் தென்னந்தோப்பு இருக்குது. சுற்றிக்கு விவசாய நிலங்கள். எல்லா சைடுமே தென்னந்தோப்பு இருக்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்கங்க. ரேட்டு நம்ம பேசிக்கலாம், நீங்கள் நேரில் வாங்க. விவசாயத்துக்கு ஏற்ற நிலம். கிணறுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிணறுக்கு ஈக்குவலாக நல்லா பெரிய பெரிய கிணறாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் வாங்கி முழுசாகவே தென்னங்கன்று போடலாம். தென்னங்கன்றுக்கு அருமையான பகுதி, தென்னங்கன்று போடுறதுக்கான அருமையான பகுதி தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபார்ம் மாதிரி அமைக்கலாம். மாட்டு மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, அந்த மாதிரி பண்ணை வந்து இந்த லேண்டில் வந்து அமைக்கலாம். சரியான சமதள பூமி, நல்ல நீர் வசதி உள்ள ஏரியாங்க. தண்ணி பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். மேலாப்பில் தண்ணி கிடக்குங்க. ஒரு கிணறை பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குன்னு பாருங்கள். கிணறு நல்லா பெரிய கிணறுங்க. இது மாதிரி ரெண்டு கிணறு இருக்குங்க. இந்த ரெண்டு கிணறு தண்ணியுமேவும் நம்மளுக்கு இந்த முப்பது ஏக்கருக்கு நீர் பாய்ச்சறதுக்கு போதுமான வசதியோடு அமைஞ்சிருக்கு. ஃபார்ம் லேண்டு அமைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதில் ஃபார்ம் லேண்டு அமைக்கலாம். எல்லா வசதியோட இடம் சூப்பராக இருக்குங்க. நன்றி மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.